வாழ்க வளமுடன். இன்று நான்காவது பாடலாக மீனாட்சிஅம்மன் பற்றிய பாடலை பாட மீனாட்சி சுந்தரேசர் கோயிலுக்கு வந்துள்ளேன். இப்போது பாடலை ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன். மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி. திருக்கடவூரினிலே அபிராமி. திருக்கடவூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி. அன்னை அவளல்லால் ஏது கதி? மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதுவை நகரினிலே முத்துமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதுவை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. வாழ்க வளமுடன்.